Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். பல வருஷங்களாக அநேக காரியங்களோடு கூட போராடி கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில விழுந்து விழுந்து எழுந்து கொண்டிருக்கிறோம். தேவைகள் சந்திக்கப்படாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்க வாழ்க்கை எப்படி பாஸ்டர் மாறும்? எங்க துக்க நாட்கள் எப்போ மாறும்? ஒரு கேள்வி இருக்குது இல்லை உங்களுக்கு? ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தையின் மூலமாய் பதில் கொடுக்க போறார். சந்தோஷமா பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா? தொண்ணூறாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சி ஆக்கும். எவ்வளவு ஒரு அழகான ஜெபம் பாருங்களேன். இந்த சங்கீதத்தை மோசே எழுதினாருன்னு சொல்றாங்க. யார் எழுதட்டும், ஆனா இது கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தை இன்னைக்கு நம்ம கூட பேசுது. நல்லா கவனிங்க. நான் சிறுமைப்பட்ட அந்த வருஷங்கள், நான் துன்பப்பட்ட அந்த நாட்களுக்கு சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்கள் துன்பத்தின் கண்ட நாட்களுக்கு ஈடாய் மகிழ்ச்சியின் நாட்களை உங்களுக்கு தருவார். இந்த வார்த்தையை சொல்லி குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் முறை நான் ஜெபிச்சிருப்பேன். ஆம், என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவரே, வாழ்க்கையில எவ்வளோ துன்பங்கள், எவ்வளோ பாடுகள், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ நிந்தனைகள், நிபச்சொல் மேந்து எல்லாவற்றையும் சகித்து கொண்டோம். நிச்சயமாய் ஒரு நாள் இதையெல்லாம் கர்த்தர் மாற்றி நம் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தருவார்னு விசுவாசிச்சோம். இந்த வார்த்தையை சொல்லி நாங்க ஜெபிச்சோம். ஒரு காலத்தில் அவமானத்துக்குரிய மனிதனாய் இருந்த என்னை, ஒடுக்கப்பட்ட மனிதனாயிருந்த என்னை, தோல்விகளையும் நிந்தனைகளையும் சந்தித்து அருவருப்பான வார்த்தைகளால் வசைப்பாடப்பட்ட என்னை இன்றைக்கு அநேகரை ஆறுதல் படுத்துகிற ஒரு கருவியாய், அநேகர் கண்ணீரை துடைக்கிற, அநேகருடைய வேதனைகளை பகிர்ந்து கொள்ளுகிற, ஆறுதலை தருகிற, வார்த்தைகள் மூலமாய் அவர்களை தேற்றுகிற ஒரு தேவனுடைய ஊழியக்காரனாய் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். என் துன்பத்தை கண்ட நாட்கள், என் சிறுமைப்பட்ட வருஷங்களுக்கு சரியாய் இன்றைக்கு கர்த்தர் என்னை மகிழ்ச்சியாய் நடத்தி கொண்டிருக்கிறார். அநேக துக்க துக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு இயேசுவின் அன்பை சொல்லக்கூடிய, இந்த துக்கத்தை மாற பண்ணக்கூடிய வேத வசனங்களை சொல்லி அவர்களை மகிழ்ச்சிக்குள் நடத்தக்கூடிய உன்னதமான பணியை கர்த்தர் என் கையில கொடுத்திருக்கிறார். என்னை ஆசீர்வதித்தவர், என் துன்பத்தை கண்ட நாட்களை மாற்றினவர், என் சிறுமைப்பட்ட வருஷங்களை மாற்றினவர், இன்றைக்கு என்னை மகிழ்ச்சியாய் நடத்துகிற ஆண்டவர் நிச்சயமாய் உங்களையும் நடத்துவார்.
விசுவாசிக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க சகோதரனே, சோர்ந்து போகாத சகோதரி. எவ்வளவு நாள் இதை சுமக்க முடியும்? எவ்வளவு நாள் இந்த பாரத்தை சுமக்க முடியும்? எவ்வளவு நாள் இந்த பிரச்சனையோடு கூட வாழ முடியும்? உடைந்து போய் நிற்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்கள் மகிழ்ச்சியின் நாட்களை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்கள், நீங்கள் சிறுமைப்பட்ட வருஷங்கள் முடிந்து போகும். இனி மகிழ்ச்சியின் நாட்களுக்குள்ளே கர்த்தர் உங்களை நடத்துவார். வார்த்தையை பிலீவ் பண்ணுங்க, அப்படியே விசுவாசிங்க. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் இந்த மாதம் எங்களை நடத்தணும்னு நீங்க ஒப்பு கொடுங்க. அவர் நிச்சயமாய் உங்களை நடத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு மகிழ்ச்சியின் நாட்களை பார்க்க ஆசையா இருக்கிறீங்களா? ஏசப்பா உங்களுக்கு அதை தரப்போறார். ஒருவேளை இயேசுவை அறியாத ஒரு சிலர் கூட இந்த யூடியூப் மூலமா இந்த வார்த்தையை பார்க்குறீங்க. உங்களுக்கு சொல்றேன், உங்க துன்பத்தை மாற்றி ஒரு மகிழ்ச்சியை அவரால் மட்டும்தான் உங்களுக்கு தர முடியும். அவர் என்னைக்கு அதை உங்களுக்கு தரப்போறாரு. விசுவாசமா கண்ணை மூடி என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையிலே துன்பத்தின் கந்த நாட்கள் மறைந்து போய் மகிழ்ச்சியின் நாட்களை காணும்படி அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள பரலோக தகப்பனே, துன்பத்தை கண்ட நாட்கள், சிறுமைப்பட்ட வருஷங்களை மாற்றி மகிழ்ச்சியின் நாட்களுக்குள்ளே, ஈடான சமாதான சந்தோஷத்துக்குள்ளே உடைய பிள்ளைகளை நடத்துவீராக. நீர் செய்தார் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.